நாம் பாரம்பரியமாக நம் பாட்டி நம் அம்மாமார்கள் செய்த இந்த புளியோதிரை mix மிக டேஸ்டியாக இருக்கும். நாம் புளியோதிரை mix செய்வதற்கு இந்த அளவு புளியை அரை மணி நேரம் ஊற வைத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், புளி நன்றாக ஊறி வந்துவிட்டது. நாம் கரைத்து எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு கெட்டியாக கரைத்த பின் நாம் தாளித்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு பூண்டை நாம் உரித்து எடுத்து விடலாம். நாம் அதிகமான பூண்டு போட்டால் டேஸ்டியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் மிக எளிமையான முறையில் புளியோதிரை mix செய்வதற்கு கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றிவிடலாம். சற்று அதிகமாக ஊற்றினால்தான் டேஸ்டியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் காயவும் 2 ஸ்பூன் கடுகு, உளுந்தம்பருப்பு, 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு. உளுந்து கடலைப்பருப்பு நன்றாக பொரிந்து வரவும் காய்ந்த மிளகாய் சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு சிவந்து வரவும் 6 காய்ந்த மிளகாய் சேர்த்து விடலாம். இதனுடன் 2 ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்து விடலாம். பெருங்காயத்தூள் அதிகமாக சேர்த்தால் டேஸ்டியாக இருக்கும். நாம் நன்றாக கிளறி இதனுடன் பூண்டை சேர்த்து விடலாம். பூண்டு சேர்த்து நன்றாக வதக்க வேண்டும். நாம் இதனுடன் 1 ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்து விடலாம். ஒரு கைப்பிடி கறிவேப்பிலை சேர்த்து விடலாம். கறிவேப்பிலை சேர்ப்பதால் மிக மணமாக இருக்கும். இந்த அளவு பூண்டு வதங்கவும் நாம் புளி தண்ணீரை சேர்த்து விடலாம். நாம் புளி தண்ணீர் சேர்த்து நன்றாக ஒரு கொதி விட வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் புளி கரைசலுக்கு தேவையான கல்லுப்பை சேர்த்து விடலாம். நாம் புளி கரைசல் நன்றாக வற்றும் வரை கொதிவிட வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ஒரு 5 நிமிடத்திலே புளி தண்ணீர் இப்படி நன்றாக வற்றி வந்துவிடும். நாம் மீடியம் ஃப்ளேமில் வைத்து எண்ணெய் பிரிந்து வரவும் இறக்கிவிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், புளியோதிரை mix அருமையாக எண்ணெய் பிரிந்து வந்துவிட்டது. நாம் இறக்கி விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் புளியோதிரை மிக்ஸை இப்படி ஒரு கண்டெய்னரில் ஊற்றி வைத்து விடலாம். நம் சாதத்துடன் தேவையான பொழுது mix செய்து சாப்பிட்டோம் என்றால் அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த டேஸ்டியான புளியோதிரை மிக்ஸை நாம் ஒரு 10 நிமிடத்திலே செய்து விடலாம். நாம் இதற்கு எந்த மசாலாவும் அரைக்க தேவையில்லை. மிக எளிமையாக நாம் வைத்திருக்கும் கடுகு, உளுந்து, பெருங்காயம், பூண்டு வைத்து இந்த டேஸ்டியான புளியோதிரை மிக்ஸை 10 நிமிடத்தில் செய்து விடலாம். நாம் பாரம்பரியமாக நம் பாட்டி நம் அம்மாமார்கள் செய்த இந்த புளியோதிரை mix மிக டேஸ்டியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இப்படி வடித்த சாதத்துடன் நாம் தேவையான அளவு புளியோதிரை மிக்ஸை சேர்த்து கிளறினோம் என்றால் அருமையாக இருக்கும்.
நாம் லஞ்ச் பாக்ஸ்க்கு இதை mix செய்து கொடுத்தாலும் மிக டேஸ்டியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், அருமையான புளியோதிரை ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த டேஸ்டியான புளியோதரையுடன் நாம் தேங்காய் துவையல் வைத்து சாப்பிட்டால் மிக அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த எளிமையான புளியோதிரை மிக்ஸை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். Thank you friends.